ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு தென்னம்புள்ள, தொட்டு புட்டா ரோசம் இல்லை வாடி உள்ள, தண்ணி கருத்துருச்சு கண்ணு தவளை சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு நாம ஒதுங்க இடம் கிடச்சிருச்சு.
இப்போ பாட்டு ஒன்று தான் கேடி. இப்போ வந்து என்னத்தை செஞ்சுட்டாலும் நாளாளுக்கு எப்படி வந்து பொத்து பொத்துன்னு கிடக்காலும் தெரில. என்ன மரத்தையும் செடிகளையும் வெட்டியாக முடிச்சிட்டாலும் சும்மா இப்போ தாம்மா வந்தாலும் கையில் தப்பிட்டாலும் போட்டோ எடுத்தாலும் அதுக்கு வேற ஒரு சாப்பாட்டு நேரம். அவ்வளோ பேர் ஒரு 50-60 பேர் இருக்காலும் அவ்வளோ பேரும் சேர்ந்து ரெண்டு கருவ மரத்தை வெட்டி சாய்ச்சிவிட்டு ஆளாளுக்கு வந்து கிடக்க கிடைய பாரு, என்னமோ ஊரையே மாற்றின மாதிரிலாம் வந்து கிடக்காளுவ.
இல்ச்சகுட்டி 100 நாள் வேலைன்னா அவ்வளோதான். கிடந்து மாடு மாதிரியே வேலை செய்வாவ. வருவாவ, ரெண்டு செடியை பிடுங்கி போட்டோமோ ரெண்டு புல்லை பிடுங்கி போட்டோமோ உரம் வந்து சாப்பிட்டோமோ படுத்தோமோ எந்திரிச்சு போனோமான்னு இருக்கணும். ரொம்ப கவலையாக இருந்துச்சுன்னா ஊருக்கு நடுவில் ரொம்ப நாளாக வெட்ட முடியாமல் ஒரு ஆலமரம் கிடக்குல, அதை வேணா போய் வெட்டுங்க.
ஏன் எனக்கு என்ன ஒத்தையில போய் வெட்ட கிறுக்கா பிடிச்சிருக்கு? என்ன மாதிரி நீங்களும் எல்லாரும் சம்பளம் வாங்குறீங்களே, எல்லாரும் வாங்க சேர்ந்து வெட்டுவோம்.
அவிய அவிய வந்தாவளா ரெண்டு புல்லை பிடுங்கினாவளா ஓரமாக ஒரு செடியை பார்த்து படுத்து தூங்கினோமா எந்திரிச்சு போனோமான்னு இருக்காவ. உங்களுக்கு என்னம்மா கவலை? உங்கள் துட்டுலேயே சம்பளம் தரியே ஒரு படியாக துள்ளுதாவ.
இந்த வசந்தியெல்லாம் கிடக்க கடைய பாரு. இல்ச்சக்கா ஏங்க முடியலக்க, ஒரே இடுப்பு வலி. காலையில இருந்து நெட்டக்காலம் போய் இந்த கிளாத்தி மீனை பிடிச்சி வாங்கிட்டு வந்துக்கிட்டு நான் அப்பயே சொன்னாங்க இதை வாங்கிட்டு வராதையே கறி வைக்க பாடுன்னு. அதை போய் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு எல்லாம் செஞ்சு தான்னா போட்டது தொலியெல்லாம் எடுத்து கறி வைக்கிறதுக்குள்ளே ஒரு படியாக வந்துட்டுக்கா, தலையே சுற்றிட்டு. அந்த ஆள் அதையும் கறியை வச்சு போட்டுட்டு இட்லியை வச்சு போட்டுட்டு ஓடி வரேங்க. ரெண்டு இட்லியை தான் அள்ளி போட்டிருந்தேன், சோறு கூட வடிக்க நேரம் இல்லை. இட்லியை தான் கப்பில் அள்ளி போட்டுக்கிட்டு ஓடி வந்தேன். அதாங்க ஒரு மாதிரி இருக்குன்னு வந்து சாஞ்சிட்டேன்.
குட்டி உங்களும் படுக்கன்னா படுங்கம்மா.
எனக்கெல்லாம் படுக்கண்டா.
அப்போ வாய வச்சுட்டு சும்மா இருங்க. படுக்க ஆளை பற்றி ஏன் பொறாமப்படுத்திய?
யாரு புறாம்பட்டா? எம்மா நிப்பாட்டுங்க நெட்டவள்ளி, சும்மா இருட்டி.
புஷ்பாக்கா, சோறு குழம்புல என்ன வச்ச? கறி வச்சியா காலையில்?
வச்சம் டீ மோர்கறி மீன் வறுத்தது டீ
யாயப்பா கொண்டு வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கேன் டீ. நெட்டவள்ளி உடம்பு சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. அம்மா நீ என்ன செஞ்ச?
எங்க மாமியா கரெக்டாக காலையிலே சொன்னேங்க, கொஞ்சம் நெத்திலி பொடி வந்துச்சு, அதை வாங்கி குழம்பு வச்சு வறுத்து தாங்கன்னு. அந்த கிழவி காதுலேயே வாங்கல பார்த்துக்கிடுங்க. நேற்று ராத்திரி வச்ச சோறில் கொஞ்சம் போல் மோரை ஊற்றி நாலு உள்ளியை போட்டு தந்திருக்குக்கா. எப்படிக்கா சாப்பிட முடியும்னு சொல்லுங்க. நான் கோவப்பட்டா வேற, நான் கோவப்படியே மாமியாரை கொடுமைப்படுத்துதேங்க அவ. இந்த பொம்பளை செய்ததெல்லாம் சரியாக்கா? ஒரு வேலைக்கு போகிற மருமகளுக்கு இப்படியே சாப்பாடு தரது? அது இந்த பொம்பளையா உழைக்கி எங்கள் வீட்டாரை செஞ்சு கொண்டு வந்து துட்டுல அதுக்கு வாங்கி தரக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னத்தை சொல்லுது? நம்ம ஏதாவது சொன்னால் சண்டை பொடியும் வைக்கும், மாமியாரை கொடுமைப்படுத்துதாங்க அவ. அதனால நான் ஒன்றுமே சொல்லலக்கா, கொடுத்ததை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன் உனக்கு என்ன கையும் காலுமே விளங்காம இருக்கு? ஒரு 50 ரூபாய்க்கு மீனை வாங்கி தலையை கிள்ளிவிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சு வறுத்தா என்ன? உங்கள் மாமியாரே தான் செய்யணுமா?
அது என்னம்மா அடுப்பு பற்ற வைக்கணும்னாவே அலர்ஜியாக இருக்கு இழிச்சாக்கா. அடுப்பு பற்ற வைக்கவே பிடிக்க மாட்டேங்கி.
அப்போ உனக்கு பழைய சோறும் கஞ்சியும் போடுறதெல்லாம் தப்பு இல்லை, போட்டு தான் ஆகணும். இப்படி கிடந்தா பெரிய பொம்பளையாலும் பெண்ணி அடுப்பை பற்ற வைக்காம எப்படி இருப்ப? கடைசி வரைக்கும் உங்கள் மாமியாரே செஞ்சு தந்துருமோ? உங்கள் மாமியார் ஊருக்கு போனதுக்கப்புறம் என்னட்டி செய்வ?
ஏக்கா அப்போ பார்த்துக்கிடுவோம். அப்போ தான் எங்கள் நெட்டமாமா இருக்காவல்ல, ஏதாவது செஞ்சு தந்துடுவாக்கா. நானும் அதை ஏதாவது பண்ணிக்கிடுவேன். இப்போ ஆள் இருக்கும்போது துவான மாட்டேங்கிக்கா.
அடுப்பங்கரையிலலாம் அப்பப்போ வேலை பரட்டி நெட்டவள்ளி, அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்கும். நீ இப்படியே சும்மா ஒன்றும் செய்யாமல் இப்படி சுற்றிட்டு கிடந்தீன்னா எப்படி இருக்கும்?
ஏம்மா அட்வைஸ் பண்ணாதியம்மா, ஒரே அலர்ஜியாக இருக்குது. சும்மா காலையிலேயே கூட்டிகிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காவ. அதெல்லாம் பார்த்துக்கிடலாம்க்கா. அடுப்படி வேலை பற்றி இப்போ நான் எங்கே போகிறேன்? ஹோட்டலில் எதுவும் என்ன சமைக்கவா கூட வராவ? ஏன் ஒரு ஆள் வயிற்றுக்கு நான் பாடு விட்டுக்க மாட்டேன்னா அதெல்லாம் நான் செஞ்சுக்கிடுவேங்க்கா.
கிறுக்கி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இவளெல்லாம் எப்படி தான் வீட்டில் வச்சு வளர்த்தாவன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த பாபு எப்படி தான் கொண்டு நடக்கான்னு தெரிய மாட்டேங்கி. ஏட்டி நெட்டவள்ளி சும்மா தானே இருக்கு, அந்த கையை வச்சு தலையில் ரெண்டு கிண்டு கிண்டுட்டி ஒரே மண்டை அரிப்பாக இருக்கு. பேனது இருந்தால் பாரட்டி.
ஏட்டி உன் தலையை பேசாமல் போய் மொட்டை அடிச்சுக்கிடுவேன். எப்போ பார்த்தாலும் 100 நாள் வேலைக்கு வந்து இவளுக்கு படுத்தாலும் இல்லை உட்காந்தாலும் இவளுக்கு அதான் வேலை, பேனை பாரு பேனை பண்ணு. அப்படி உன் மண்டையில் எவ்வளோ பேன் தான் இருக்குது. நாங்களும் 2-3 வருஷமாக பேன் பார்த்துட்டு தான் இருக்கோம், தீர மாட்டேங்கி. பேசாமல் கொஞ்சம் மண்ணெண்ணெய் வாங்கி முடியல ஊற்றி கொளுத்திரு, ஒரே அடி எல்லா பேனும் சேர்த்துரும்.
ஏன் நெட்டவள்ளி அப்படி சொல்லுத? நான் என்ன செய்ய? நான் சுத்தம் பண்ணி தான் வைக்கேன். டெய்லி இந்த சீப்பை போட்டு இழுத்து இழுத்து நான் சுத்தம் பண்ணி தான் வைக்கேன். இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து எல்லா பிள்ளைகளோடும் படுத்து தூங்குதா. வீட்டில் வந்து என் பக்கத்தில் படுத்து அப்படியே தலையில் ஏற்றி விட்டுட்டு, அதுவும் அடுத்த ஆளுக்கு பேட நம்ம தலையில் வந்துச்சுன்னா சும்மாவா இருக்கு, போட்டு கடி கடின்னு கடிச்சிட்டுதுமா. ஒன்று என் தலையெல்லாம் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாயிட்டு நெட்டவள்ளி. ராத்திரியெல்லாம் படுத்து உறங்கவே முடியல, பேய் மாதிரி கிடந்து சொரிஞ்சுட்டடாக்கே. அதான் யாராவது பார்த்து விட்டாங்கன்னா நல்லா இருக்குமேன்னு பார்க்கேன், யாரும் பார்த்து விட மாட்டேங்க. அவ சீப்பை போட்டு ராவுறதுக்கு தலையெல்லாம் வலிக்கி. ஒத்தரசம் உட்காந்துன்னு தானே பார்த்துட்ருப்பா, அவளும் போய் படுத்துட்டா. இல்லைன்னா அதனால அவளாவது பார்த்துருப்பா. நான் படுத்ததே நீ பேன் பார்க்க சொல்லுவேன்னா எங்கே போனாலும் தலையை கொண்டு வந்து நீட்டிடுவாம்மா, பேனை பாரு மோரை பாருன்னு. ஆ ஏட்டி சுடிதார்காரி வீட்டுக்கு போகும்போது பார்த்து விடுது என்ன, ஒரு அரை மணி நேரம் பார்த்து விடியே. ஆமாட்டி வசந்தி, அதை மட்டும் செய்யிட்டு உனக்கு பெரிய புண்ணியமாக போகும். தலையெல்லாம் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக இருக்கட்டி, ராத்திரிலாம் உறங்க முடிய மாட்டேங்கி.
எங்கள் வீட்டு அறையில் நான் தலையை சொல்லியதை பார்த்து பயந்துக்கிட்டு கீழே போய் ஓடி போய் படுத்துக்கிட்டுதா வட்டி.
ஏக்கா இந்த எதிர்நீச்சல் நாடகம்லாம் பார்க்கலாக்கா, என்ன ஆச்சு எப்படி போயிட்டுருக்குன்னே தெரியல. எங்கள் மாமி அந்த டிவிக்கு முன்னாடி போட்டு உட்காந்துக்கிட்டனால இப்போ ஒன்றும் பார்க்க முடிய மாட்டேங்கக்கா. நானும் நேரத்தோடி உறங்கிறதுனா அதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்க. என்னாச்சு ஏதாச்சும் பார்த்தீங்களா யாரும்?
ஆமாம், நம்ம நாடகமே பெரிய நாடகமாக போயிட்டுருக்கு. இதில் அதை வேற யார் உட்காந்து பார்த்துட்டு கிடக்கா? நாடகம் பார்க்கறது கிடையாது, ஒன்றும் பார்க்கறது கிடையாது. இல்லை நெட்டவள்ளி எங்கே தங்கி இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் இப்போ லீவ் விட்டுட்டாவில் ரெண்டு பிள்ளைகளும் வீட்டில் கிடந்துட்டு மாறி மாறி அதே தான் டிவியை போட்டு தள்ளிட்டு கிடக்கு. ஒன்று அதுகளே சண்டை போட்டு கிடக்கு. அவக்கு டிவியில் பாட்டு வைக்கணும், படம் வைக்கணும்னு அழுவா. இவனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த பொம்மை டிவியில் அதை போட்டு பார்த்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை. நமக்கு எங்கே இதில் டிவி கிடைக்க? அதுகளே அடிக்கடி போட்டு கிடக்கு. பள்ளியோடம்லாம் திறந்து இதுலெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனா தான் நெட்டவள்ளி நம்மளால் எதுவும் பார்க்க முடியும். அது வரைக்கும் ஒரு வேலையும் நடக்காது. ரெண்டும் வீட்டில் கிடந்துக்கிட்டு உயிரை வாங்குது. ஒரு ஆளுக்கு மீன் கறினா ஒரு ஆளுக்கு சாம்பார் வேணும், ஒரு ஆளுக்கு சாம்பார்னா ஒரு ஆளுக்கு மீன் கறி வேணும். பெண்ணை பாடாப்படுத்து தெரியுமா? சாயங்காலம் 6 மணி ஆனால் ஏதாவது பண்டம் வேணும், அது வீட்டில் செஞ்சு தம்மாங்குது. நம்ம என்ன சும்மாவாக இருக்குது? எங்கிட்டும் வரணும், வீட்டில் வேலையும் பார்க்கணும், எல்லாம் செய்யணும்னு தலையே வெடிச்சிடுதுமா.
இந்த கவலையெல்லாம் வரப்படாத என் மகளை பள்ளியோட லீவ் விட்டுன்னு அப்படியே ஹாஸ்டல்லேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கொண்டு விட்டுட்டேங்க. அங்கே என்ன எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் இருக்காவள, நல்ல முறையாக பார்த்துக்கிடுவாவ. நல்ல வெயில் இல்லாமல் நல்ல பக்கத்தில் ஆறும் கிணறும் நல்லா இருக்குது. அவளுக்கு பொழுதுபோக்கு நல்லா இருக்குன்னு தான் அங்கிட்டு கொண்டு தள்ளியாச்சு.
பொழுது போலும் தள்ளியிருக்க மாட்டா. இவாக்கு வேலை பார்க்க வலிச்சிட்டு கொண்டு தள்ளியிருப்பா. பிள்ளை வந்தால் நல்லபடியாக சோறாக்கி போடணும், பார்க்கணும், துணிக்கு சோப்பாட்டு கொடுக்கணும், எல்லாம் செய்யணும்ல. அதுக்கு பயந்தே கொண்டு அங்கே விட்டுருப்பா.
இழிச்சக்கா சும்மா கோவத்தில் சொன்னாலும் அது ஒரு வகையில் உண்மைதான். வந்தோம்னா நம்ம 3 நேரம் சோறாக்கி போடணும். ஒரு நாளைக்கு 2-3 ட்ரெஸ்ஸை கழட்டி போடுவா, அதுக்கு சுவா போடணும். சாயங்காலம் பண்டம் கேட்பா, வெளியில் கூட்டு போக சொல்லுவா. நமக்கெல்லாம் அது முடியாதுமா, அதான் கொண்டு விட்டாச்சு. ஏன் ஒரு ஆளை சமாளிக்கக்கே பாபுக்கு முடிய மாட்டேங்கி. நானே தின்பண்டம் கேட்டு அழுவேன். இவளும் சேர்ந்துக்கிட்டான்னு வைங்களேன், அவ்வளோதான். பாபு வீட்டை விட்டு ஓடினாலும் ஓடிடுவாவ. அதான் கொண்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுருக்கேன். ஒரு 10 நாள் கழித்து வாரேன்னு சொல்லியிருக்காக்கா.
ஏட்டி இன்னைக்கு சூப்பரண்டுக்காரி வந்து நமக்கு ஒன்றும் கேட்கவும் இல்லை, சிட்டையும் குறிக்கல ஏட்டி.
வருவாட்டி அவள் வராமல் எங்கே போயிருப்பா? அவள் வீட்டில் எவ்வளோ யாரோ அவையும் சொந்தக்கார வீட்டில் காது தாங்க போயிருக்கா. மதியத்துக்கு மேலே வாரேன்னா. இவாளுக்கு மட்டும் லீவை போட்டுக்கிட்டு எங்கே வேணால் போகலாம், லேட்டாக வரலாம், எல்லாம் செய்யலாம். நம்ம மட்டும் லேட்டாக வந்தோன்னு 10 நிமிஷம் தள்ளி வந்தோம்னா உடனே சிட்டை உரிக்க மாட்டாளுவ, அன்னைக்கு சம்பளத்தை போட மாட்டாளுவ. இவளுக்கு வேணால் சூப்பரண்டாக ஆகிட்டாளுவ, எங்கே வேணாலும் போவாளுவ.
கல்லில் கிடந்துக்கிட்டு ஒரு மாதிரி குத்துதுட்டி. நாளையிலேருந்து வீட்டிலேருந்து வரும்போது ஏதாவது சாக்கை ஏதாவது கொண்டு வரணும் படுக்கிறதுக்கு. அம்மா, ஆக மொத்தத்தில் யாரும் 100 நாள் வேலைக்கு வேலை பார்க்கறதுக்கு வர்றதில்லைன்னு பாய் எடுத்துட்டு வா. நாளைக்கு வீட்டில் எதுவும் மெத்த எது இருந்துச்சுன்னே உன் புருஷன்ட்ட சொல்லி உன் தலையில எடுத்து கட்டி விட சொல்லி கொண்டு வா. அப்போ கொண்டு வந்து விரிச்சு படுக்கலாம்ல, கல்லும் குத்தாது முள்ளும் குத்தாது. இல்லைக்கா, எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு முடிச்ச நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்கோம்ல, அந்த நேரத்தில் படுத்துக்கிடலாம்லக்கா. ஒரே கல்லும் மண்ணாக குத்துது. எப்படினாலும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் படுக்கத்தானே செய்தோம். அதுக்கு சொன்னேங்க. சரி அக்கா, நேரம் ஆயிருக்கும், இனி வந்துருவாளுவ. வாங்கக்கா, போய் கையை கழுவிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடுவோம். அப்புறம் பிறகு சாப்பிட முடியாது, கொண்டு வந்து சோறை அப்படியே கொண்டு போகணும். நேரம் கிடைக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு கூட கொஞ்சம் நேரம் படுத்து கிடப்போம். சூப்பரண்டுக்காரின்னா வந்துட்டான்னா இருக்க முடியாதுக்கா, போட்டோ எடுக்கணும், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கப்பா. அதனால் வாங்க சாப்பிட்டுட்டு வந்து இருப்போம்.
ஆ, இது நல்ல முடிவு. வாங்கட்டி போவோம்.